போ, டீசல் எடுத்தாந்து அப்படியே லைட்டாக ஊற்று.
ஹரி ஓம் சிவசக்தி அகிலமே சக்தி ஆதியா எழுபவழி மணிக்குடல் வாணி சக்தி நீதியா உனக்கே அம்மா என்னுள்ளோ நடைபிடிப்போம். சோதி சேர சிவசக்தி துணை இருந்தால்.
ம்.
அடே பூதகணங்களா, யாருங்க?
அம்மா தாயே, ஐயோ அம்மா, இப்ப தானா தெரியும் அம்மா, இவ்வளவு அகோரமா வராங்களே. யாரா அம்மாவை குஞ்சு குத்துக்கிறாடா?
ம்.
அடே பூதகணங்களா, வந்திருக்க முடியாத இன்னார் யார் என்று தெரிய வருகிறதா?
ஆ ஆமாமா. அம்மா ஒரே நக்கற பார்வையா வந்துக்கிறீ. அம்மா சொன்னா தானே என்ன உக்கர பார்வை, என்ன நக்கற பார்வை, உக்கர பார்வையா, உக்கர பார்வையா, உக்கர பார்வையா வந்துருக்கல. அம்மா நீ சொன்னா தெரியும்.
தாயிடத்திலே அவசகுணமான பேச்சுகள் வேண்டாம்.
ஆமாம்மா, பேச்சு வரக்கூடாதும்மா.
ஏய், வந்திருக்க முடியாதவன் இன்னார் இனியார் எப்படி என்று தெரிகிறது?
அம்மா ஆ என்ன இல்லையா சொன்னா பார்த்தால் ஆமாம்மா அகோரமா வந்து இல்லை அம்மா யாரும் சொன்னா தெரியுமா?
என் தோற்றத்தை பார்த்தால், உற்றோசித்து பார்த்தால் உருவம் என்னவென்று வருகிறது. ஏய், அதில் ஆதிவர சத்தியாக தோன்று எனக்கென்று ஒரு துணை வேண்டும் என்பதற்காக மனதை லிங்கமாக பாவித்து கோவிட் அச்சரத்தை கொடுத்து இதோருக்கும்படியான மன்னா என்று அழைத்தேன்.
அம்மா ஆதிபரா சக்தியா தோன்றி ஆ பாவித்து கொடுத்து ஆமா ஆஹா யாரு?
அங்கே யார் ஓடி வந்தது? தங்கா என்று ஓடி வந்தாரே.
ஆஹா ஆ வரக்கூடாதும்மா.
வரலாமா வரலாமா? நான் என்று நினைத்தேன்.
ஆஹா
கடவுள் ஒன்று நினைத்தது அப்படி என்று நினைத்து அண்ணா என்று அழைத்து அவரை ஆதி நாராயணன் அப்படி என்று ஒருபுறம் அமர்த்தினேன்.
பேசாது பேசு. ஆஹா அமர்த்துறீங்க.
மறுபடியும் என்ன செய்தேன்?
ஆமா கொடுத்து உரைத்து ஆ ஆஹா பாவித்து ஆமா ஆமா அம்மா யாரு ஓடி வராது.
கோவிந்த அச்சரத்தை கொடுத்து மந்திர பிரணவத்தை உரைத்து என்ன செய்தேன்? அதுவரை இருக்க முடியாத மணலை லிங்கமாக பாவித்து மன்னா என்று அழைத்தேனே. அங்க யார் ஓடி வந்தது? அம்மா என்று ஓடி வந்தது. ஏய், முந்தைய முதலாக இதோ இருக்க முடியாத தாயை அம்மா என்று அழைத்து வருகிறது.
ஆ ஆமா ஆஹா தாய் ஆமா ஆஹா பிள்ளை யார் அப்படி அமர்த்துட்டீங்க?
இந்த பிள்ளை யார் அப்படி என்று அதை ஒரு புறம் அமர்த்தினேன். ஆமா, மறுபடியும் என்ன செய்தேன்?
ஆ ஆமா ஆ பாவித்து கொடுத்து ஆஹா மண்ணாயனார் யாருமா என்ன என்று ஓடி வந்தாரு?
அதோ இருக்க முடியாத மணலை லிங்கமாக பாவித்து ஓம் என்ற அச்சிரத்தை கொடுத்து பிரணவ மந்திரத்தை ஓதி மன்னா என்று அழைத்தேன். அங்க யார் ஓடி வந்தது? பெண்ணை என்று ஓடி வந்தாரே.
ஆ ஆஹா ஆ அம்மா பரமன் தகாது தகாதுமா.
கஞ்சா வெளியன் சுடுகாட்டியவன், ஏய் ஓட்டாண்டி வரவன் வர தகுமா? என் எதிரே நிற்க தகுமா? அப்படி அவனை கல்வி தின்று விடுவேன்.
ஆஹா ஆ பார்த்து
பார்த்தேன், சுற்றி விட்டு பார்த்தேன், யாரும் என் கண்ணுக்கு தென்படவில்லை.
ஆ ஆமாமா அப்படியாண்டு
கீழே குனிந்து பார்த்த பொழுது குரல் கேட்கிறது. அப்படியே கீழே அதோ இருக்க முடியாத குரல் கேட்கிறது அப்படி என்று கீழே குனிந்து பார்த்த உடனே என்ன செய்தது?
இருக்க முடியாது. ஆ பார்த்த உடனே என்னம்மா?
என்ன செய்தது?
யாரு?
என்னது யாரு?
சாந்தம் சாந்தம் சாந்தம், சாந்தமா உரையாடுங்க, சாந்தமா உரையாடுங்க.
என்னது என்னது? ஓ, அதோ இருக்க முடியாது.
தாயே, ஏதோ
தாய் என்று கேட்டால் எனக்கு பிள்ளை, பிள்ளைக்கிடத்திலே என்ன பதில் உரைக்க வேண்டும் அப்படி என்று எனக்கு உரைக்கும், எனக்கு தெரியும்.
யாரு? தாயே, ஈரமா ஈரமா இருக்கிறது, கொஞ்சம் காய வச்சுக்கிட்டேன்.
ஆப்பியார்வட்ட என்னிடத்திலே விதண்டாத வாதமாக பேசினாய் உன் குறவலையை கடித்து வென்று தின்று குழந்தையெல்லாம் ஐயா பாலோடு
வாய் விடு, வாய் விடு.
எங்கன்னா நின்று கூத்து பாக்குறா அப்படியே அடுக்கிறோம்.
அப்படி இந்த சுட்ட பிணத்தை எல்லாம் தின்று கொண்டு பசி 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 அப்படி என்று நான் இந்த சுடுகாட்டு எல்லையில் அலைந்து கொண்டு வரும் பொழுது தோற்க முடியாத 1000 அசுரர்கள் இந்த கபாலத்தை எரித்துக் கொண்டு இருக்கின்றார்கள். இந்த கபாலத்தை ஆமா, இந்த கபாலத்தை என் கரத்திலே ஏந்தி அப்படியே விழுங்க வேண்டும்.
ஊர்காசூருடைய கபாலம்.
அப்படி நான் எங்க ஓடி வரணும்?
ஆத்தோ ஆத்தோ.
ஏய், இதோ இந்த கபாலத்தை நான் கரத்திலே ஏந்திக் கொண்டு என்ன செய்கின்றேன்?
ஆமாயம்மா. ம்.
அக்கினியின் நடு மத்தியிலே இவள் ஆனந்த தாண்டவம் ஆடி வரா. அக்கினியின் நடு மத்தியிலே இவள் ஆனந்த தாண்டவம் ஆடி வரா. அக்கினியின் நடு மத்தியிலே இவள் ஆனந்த தாண்டவம், ஆனந்த தாண்டவம், ஆனந்த தாண்டவம், ஆனந்த தாண்டவம், ஆனந்த தாண்டவம், ஆனந்த தாண்டவம். இவள் வாராளா வாராளா காளியா, வாராளா வாராளா காளியா.